வணக்கம், இது VanniProperties. நான் உங்கள் மயூரன். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க இருக்கிற காணி வந்து கிளிநொச்சி அம்பாள் குளத்தில் ஆறு பரப்பு காணி விற்பனைக்கு வந்துள்ளது. அது தொடர்பான முழுமையான விவரம் தான் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அந்த விவரம் பார்க்கறதுக்கு முதல்ல என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் தர அனைத்து உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். உங்களுடைய இந்த பலமான ஆதரவு தான் நான் இப்படியான வீடியோக்களை மென்மேலும் பதிவிட உறுதுணையாக அமைகின்றது. இந்த காணி வந்து ஏனையன் வீதியிலிருந்து உள்ளுக்கு கனகபுரம் ரோட்லேருந்து முருகண்டி வரைக்கும் காபட் பாதை ஒன்று இருக்குது. அந்த காபட் பாதையில் இருந்து ஒரு அஞ்சூறு மீட்டர் தூரத்தில் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணிக்குள்ளே இருக்கிற பயன் தரும் மரங்களை பார்த்தீங்களன்னு சொன்னால் இருபது தென்னை நிற்கிது, ஒரு மா நிற்கிது, கஜு மூணு.